ஹிப்போக்ரிசி. இதுக்கு ரெண்டு தரப்புகளுக்கு உருவம் கொடுத்தோம்னாக்கா அது ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று யூரோப்பு. இது ரெண்டுத்துக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா கபட நாடகம் மாறுறது எப்படி, போலித்தனமாக நடந்துக்கிறது எப்படின்றத இங்கேருந்து கற்றுக்கலாம். என்ன ப்ரோ இந்த அளவுக்கு ஓப்பனாக போட்டு அடிக்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, பண்ணியிருக்க வேலைக்கு எப்படி இந்தியாவுக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னா, அதுவும் அநீதி சார்ந்து எடுக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு எதிராக நம்ம இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி தான் தீரணும். அதாவது இந்தியாவை எதிர்க்க துணிகிற நாடுகள் இருக்குல்ல, அதை முட்டாள்கள்னு மட்டும்தான் சொல்லணும். ஏன்னா இந்தியர்கள் உலக நாடுகளுக்கு எப்போவுமே உதவி பண்ணிட்டு இருக்காங்க தான். ஏதாவது டிசாஸ்டர் நடந்துருச்சு அப்படின்னா முதல்ல உதவி பொருட்கள் வர்ற நாடு பார்த்தீங்கன்னா இந்தியாவில இருந்தால் கிளம்பும். அப்பேற்பட்ட நாடை ஒரு நாடு பகைக்குதுனாக்கா அதை எப்படி சொல்ல முடியும்? நீதியாக சொல்ல முடியாது, அநீதி சார்ந்து மட்டும் தான் சொல்ல முடியும். இல்லை அமெரிக்கா இப்போ பண்ணி வச்சிருக்க பாருங்க வேலை, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் டேரிஃப் நம்ம மேலே போட்டிருக்காங்க. இந்த டார்கெட் பண்ணுற விஷயம் இருக்குல்ல இந்தியாவை, இதுக்கு இந்தியா இப்போ கொடுத்திருந்த ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணுங்க, காரணமே இல்லாமல் இது போலாம் நடந்துட்டு இருக்கு அமெரிக்கா அப்படின்னு. இதுவரை காலமும் அமெரிக்கா சார்ந்து பெருசாக எதிர்ப்பு வார்த்தைகளை பதிவிடாத இந்தியா இந்த முறை பதிவிட்டிருக்கு. அந்த அளவுக்கு நம்ம இந்திய அரசு செம அப்செட் ஆயிட்டாங்க ட்ரம்ப்போட அந்த பிஹேவியர்னால. இப்போ என்ன ஆயிருக்கு, இதுவரை காலமும் இந்தியாவோட நெருங்கிய நட்பு நாடுகள் பட்டியல் அமெரிக்கா இருந்துச்சா டாப்ல, இனிமே இந்தியாவோட முத எதிரியா பாகிஸ்தான் இல்லை, அமெரிக்கா மேலே பிடிச்ச அந்த பட்டியலில் அவ்வளோ விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு Trump. எதுக்கு Trump இந்த அளவுக்கு இந்தியாவை டார்கெட் பண்ணணும்? இதுக்கு ஒரு நான்கு காரணங்கள் முன் வச்சு பார்த்தா, முதல் காரணம் டிஸ்ட்ராக்ஷன் தேவைப்படுதுங்க அவருக்கு. ஏன்னா இப்போ Trump அமெரிக்க மக்கள் குறி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ அட்டகாசங்களை பண்ணிட்டு நீ எப்படி இந்த அதிபர் இருக்கையில் அமரலான்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன மேட்டர் தெரியுமா? எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களே, நம்ம சேனலே ஒரு ஒரு முழு நீள வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க நம்புறேன். எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் இவர் பேர் இருக்கிறதா எலான் மஸ்கே போட்டு உடச்சாப்புல. இது பத்தாதுன்னு புட்டின் கிட்ட எப்படியாவது நாம டாமினன்ஸை ப்ரூவ் பண்ணு பண்ணாரு, வேலைக்கு ஆகல. Israel prime minister Benjamin Netanyahu அவரு நம்ம சொல்றதை கேட்பார்னு நினைச்சாரு, அவர் யூஸ் பண்ணிட்டார் Trump ஐ, பெருசா அவர் சொல்றதை கேட்கலாம் இல்லை, ஸோ அங்கேயே வேலைக்கு ஆகலையா. சரி, யுக்ரைன் அதிபர்கிட்ட நம்ம எதனா கொஞ்சம் விளையாடி பார்ப்போம்னு ட்ரை பண்ணா அவரை மூக்க உடச்சிட்டு போயிட்டே இருந்துட்டாருங்க. இவ்வளவு தூரம் அடி வாங்கின Trump டிஸ்ட்ராக்ஷன் இந்தியா பக்கம் நோக்கி திருப்ப பார்ப்பார்ல. ஏன்னா இந்தியாவை பத்தி யார் என்ன சொன்னாலும் பெரிய நியூஸாகவும் வேர்ல்டு வைடு. அதனால இந்த டிஸ்ட்ராக்ஷனுக்காக அவர் இப்போ இந்தியா கிட்ட உடனே எடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு, ரீசனே இல்லாம. ரெண்டாவது, அவர் இந்த இந்தியாவோட அக்ரி மார்க்கெட்டை ஆக்சஸ் பண்ண ட்ரை பண்ணார்ல, அதுக்கு நம்ம அரசு முடியாதுன்ட்டோமா, இது ஒரு பெரிய தலைவலி அவருக்கு. ஏதோ நான் சொல்லி நீ கேட்க முடியாதுன்னு வேற சொல்றியான்னு அந்த ஈகோ. மூணாவதா, அவர் தன்னை ஒரு பெரிய சேவியராக காண்பிக்க விரும்புறாரு, உலகத்தை காப்பாற்ற வந்தவன் அப்படின்ற மாதிரி. இந்த ஹாலிவுட் படங்களை காட்டுவாங்கல்ல, ஏதோ அமெரிக்காவை காப்பாற்றுற உலகத்தையே காப்பாற்றுற மாதிரி. லிட்டரலாக அந்த மைண்ட் செட்டில் தான் அவர் ரியாலிட்டியில் இருந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் ஜெலன்ஸ்கி இதெல்லாம் சேர்த்து உடச்சு விட்டு போயிட்டாரு பாருங்க. என்னது நீ டஃப் காயா, இந்த வரேன் ஒயிட் ஹவுஸ்க்கு அப்படின்னு வந்து Trump பேசவே விடலை. வந்து எவ்வளோ வெறுப்பேற்ற முடியுமோ Trump அவ்வளோ வெறுப்பேற்றிட்டு போனார் ஜெலன்ஸ்கி. யுக்ரைன் அதிபர் இவ்வளோ பெரிய வேலையை அசால்ட்டாக பண்ணிட்டு போயிட்டாப்ல. ஸோ அங்கே Trump டஃப்பான பர்சனே கிடையாதுன்னு தெரிஞ்சிச்சா. நாலாவது என்ன மேட்ரு, கிளாசிக் Trump டச். வேற எதுவும் இல்லை, Trump இதுக்கு முன்னாடி இருந்தார்ல ஃபர்ஸ்ட் டென்யூர்ல, அதை இப்பயும் கொண்டு வர பார்க்குறப்பல அவ்வளோதான்.